வெறுமனே காத்தடைப்பா ஒரு ரூம்ல உட்காந்துருங்க, புழுக்கமாகி இருக்கிற கப நீர்ல வெளியே வந்துருது இல்ல, கபம் வெளியே வந்துருச்சுன்னா கீழே இறங்கி போறதுக்கு வழி எப்படி இருக்கும்? diabetes எப்படி இருக்கும்னு கேக்குறேன்.
ம்.
கீழே எப்படி இறங்கி போகும்? முன்ன சொன்னேன்ல, அந்த எண்ணெய், உப்பு தண்ணி, எண்ணெய், கார்பன், இது மூணு தான் வெளியே வரும் நம்ம உடம்புக்குள்ள. ஒவ்வொரு எந்த செல்லை பிரிச்சாலும், தலைமுடியை பிரிச்சாலும் சரி, இப்படிதான் வெளியே வரும். அதுல இருந்து ஃபேட் வெளியே வரும். இதுல உள்ளுக்குள்ள நீ சாப்பிடாம பசித்திருன்னு சொல்லி உள்ளுக்குள்ள முதல் விதியா ஐயா சொன்ன முதல் விதி, மத்த ரெண்டுக்கும் போல பசித்திரு, தனித்திரு, விழித்திரு. ஒரு ரூம்குள்ள நீ போய் உட்காந்துக்கோ, சாப்பிடாத, தூங்குறாத, தூங்காத, ஒண்ணும் செய்யாத, ஒண்ணும் செய்ய வேண்டாம், தூங்க மட்டும் செய்யாத. நீ போய் பத்மாசனத்துக்கு உட்காந்துக்கோ, சுகாசனத்துல உட்காந்து நல்லா பாய வரிச்சுக்க, இல்ல கட்டில கூட போட்டுக்கோ, படுத்துரு, தூங்க மட்டும் செய்யாத. என்ன ஆகும் தெரியுமா? பசித்திரு, தனித்திரு, விழித்திரு, இது மூணுமே அங்க அப்ளை ஆகும். பசித்திருந்தீங்கன்னா என்ன ஆகும்? நம்ம உடம்புக்குள்ள இருக்கிறது பசி கூட உங்களுக்கு புரியலன்னு வச்சுக்கோங்க. அந்த ரூம்குள்ள காற்றடைப்பா இருக்கிறீங்க, அந்த புழுக்கம் இருக்குல்ல, நம்ம உடம்புனுடைய வெக்கைய ஒரு குகையில போய் உட்காந்தீங்கன்னா புழுக்கம் வருது இல்லை, வேர்க்குது இல்லை, வேர்க்கும். உங்க உடம்புல இருக்கிற அந்த கபநீர் வெளியே வந்துகிட்டே இருக்கும், உங்களுக்கு எரிச்ச தாங்காது, வந்துகிட்டே இருக்கும். நீர் போனா உள்ளுக்குள்ள உப்பு தங்கும். இந்த உப்பினுடைய இயல்பு என்ன? நாக்குல தண்ணியை குடிக்கிறக்கும் கொஞ்சம் உப்பு எடுத்து வச்சிருங்க. நாக்குலன்னு புரியலையா? உங்க கையில காயமாயிருக்கு, தண்ணி ஊத்துங்க, உப்பு எடுத்து வைங்க,
எரிச்சிடும்.
சரி.
வெப்பம்.
தண்ணி கொட்டும், அதுல இருந்து எரியவும் செய்யும், உப்பு தண்ணி வெளியே வரும்.
அதுல இன்னும் தண்ணியும் சேர்ந்து
ஏன் எரியுது? நெருப்பு இல்லாம ஒரு இடம் எரியுமா?
ஏ
எரியறதுக்கு வழியே இல்லை. உப்புக்குள்ள நெருப்பு இருக்கு. உப்போட நெருப்பை சே தண்ணியோட நெருப்பை சேர்த்தா தான் உப்பு உருவாகும்.
உப்பு.
உப்புங்கிறது வந்து நெருப்பினுடைய மறுவடிவம். தண்ணி வந்து நெருப்பு இல்லாத உப்பு. நெருப்பை சேர்த்தீங்கன்னா தண்ணி உப்பா மாறிடும். இப்போ உப்பை தூக்கி அந்த புண்ணு மேல போட்டோன்னா என்ன ஆகுது? எரியுது பத்திக்கிட்டு எல்லாமே. இப்போ உடம்புல நீ பசித்திருங்கிற முதல் வெளியை அப்ளை பண்ணிட்டு அந்த ரூமுக்குள்ள போய் அடைஞ்சுக்கிட்டேன்னா நீர் போயிட்டு உடம்புல உப்பு தங்கும். உன் உடம்புக்குள்ள இருக்கிற அந்த உப்பை, அதான் அகரம்னு சொன்னாங்க இல்லையா, ஒளி, சுத்த உஷ்ணம். இதுதான் சுத்த உஷ்ணம். சுத்த உஷ்ணம் அப்ளை ஆகிறப்ப இந்த மூணு விதியும் ஐயா சொன்னாரு. முதல்ல இந்த பசித்திருங்கிறத நீ வச்சுக்கிட்டாவே உடம்புல இருந்து அது வேர்வை வெளியே போயிட்டு உள்ள உப்பு தங்குது இல்ல. வேர்வை மட்டும் இல்ல, கல்லீரல்ல இருந்து சுரக்கும், கல்லீரலையும் சுரக்கும், அந்த பைல் சுரக்கும், பித்த நீர் சுரக்கும். சுரந்து உடம்புனுடைய சீட்டுனால அதுவே ஆவியாகும். சாப்பிடாம இருந்தீங்கன்னா, இப்ப பசிக்குது, நீங்க சாப்பிடல, ஏப்பம் வந்துடும்.
ஆமா.
எங்க இருந்து வந்துச்சு? அந்த ஆசிட் தான். இது ஆசிட் ரீஃப்ளெக்ஸ்ங்கிறீங்க, ரீஃப்ளெக்ஸ் இல்ல, அது ஆசிடுக்கு எதுவும் போடல, அது ஆவியே மேல போயிடுச்சு.
ம்.
ஆவியா வெளியே போயிடும். அதுக்குள்ள இருந்த உப்பு கீழே தங்கும் ஈரலுக்குள்ள.
தங்கி
அது என்ன ஒண்ணு, ஈரலை
கெடுதல் புண்ணு இந்த
புண்ணாக்கிரும், அல்சர் வந்துடும் வந்துடும்ல. உப்பு உப்பு டெபாசிட் ஆச்சுன்னா அல்சர். இந்த இடம் புண்ணாயிரும்னா என்ன அர்த்தம்?
ம்
நல்லா இருந்தது வரைக்கும் எப்படி புண்ணாகுது? ஃபேட் லேயர் ஒன்று கவர் ஆயிருக்கும் அந்த வயிற்றுக்குள்ள.
ம்
ம இரைப்பையிலும் சரி கல்லீரலும் சரி எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு ஃபேட் லேயர் இருக்கும். நம்ம ஸ்கின்னை பெருசாகவே ஒரு ஃபேட் லேயர் இருக்கும். அதுதான் வந்து ப்ரொடெக்ஷன். அது அதை தாண்டி தான் நம்ம போய் அந்த ஸ்கின்னுக்கே போக முடியும், உள்ளுக்கு ஒரு மசிலுக்கே போக முடியும்.
ம்
இந்த கல்லீரல் பித்த நீர் சுரக்குது, நீங்கள் சாப்பிடல சும்மா இருக்கீங்க, அந்த நீர் ஆவியாகுது, உள்ளுக்குள்ள உப்பு டெபாசிட் ஆகுது. அந்த உப்பு என்ன பண்ணுது? ஃபேட் லேயரை செரிக்குது. உப்பை போட்டால் செரிச்சிடும். ஏன்னா உப்பு தண்ணி என்ன பண்ணும்?
சரி சரி.
எல்லாத்தையும் செரிச்சு டிசால்வ் ஆக்கிரும்ல. இந்த உப்பை டிஸ் இந்த ஃபேட்டை சாப்பிட்டு டிசால்வ் ஆக்கி முன்ன சொன்ன மாதிரியே அகரம் உகரம் மகரம் பிரிக்கும். ஃபேட்டி ஆசிட் வெளியே வரும், எண்ணெய் வெளியே வரும், கறி வெளியே வரும், மூணாவது மூணா வெளியே வரும். இப்போ முதல்ல வந்த ஃபேட்டி ஆசிட் என்ன பண்ணும்? அது பைலே தான், கல்லீரலில் சுரந்தது இல்லையா, அதே தான் இது, வேற ஒன்றும் இல்லை. மறுபடியும் அதே மாதிரி ஒரு உப்பு தண்ணி வெளியே வந்துருது. இதாகும் என்ன ஆகும்? மறுபடியும் உடம்பு சூட்டால ஆவியாகும், உப்பு உள்ள தங்கும்.
உள்ள தங்கி
இந்த ஆவியான உப் ஆவியான தண்ணி வந்து வேர்வையில போயிடும், ஏப்பத்தில் போகும், வாயுவை வெளியே போயிட்டே இருக்கும்.
ம்
கண் வழியாக கூட நீர் ஆவியாக வெளியே போகும். கண் திறந்தான் கண் எரியும் அந்த நேரத்தில் கப கபன்னு விழிப்பு வந்துடும். மூளைக்குள்ளே இதே தான் நடக்கும். உள்ளுக்குள்ள உப்பு தங்கும். இந்த உப்பு மறு உப்பு என்ன பண்ணும்?
உப்பு ரணம் பண்ணி புண்ணு பண்ணி ரணம் பண்ணி
மறுபடியும் மறுபடியும் இருக்கிற அடுத்த லேயரான ஃபேட்டை சாப்பிடும். ஒரே லேயர் ஃபேட் இல்லை, லேயர் லேயராக இருக்கும், அடுக்கு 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 அடுக்காக இருக்கும்.
அடுக்கா
இந்த சோன் பப்படியில் இருக்குல்ல, அந்த மாதிரி அடுக்கு அடுக்கு அடுக்காக இருந்துகிட்டே இருக்கும். அடுத்த லேயர் அந்த உப்பு சாப்பிடும். அதுக்குள்ள இருந்து மறுபடியும் என்ன வெளியே வரும்? உப்பு தண்ணி, எண்ணெய், கார்பன் வெளியே வரும். மறுபடியும் அந்த உப்பு தண்ணி உப்பாக மாறும், சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். இதில் நீரெல்லாம் குறைஞ்சிட்டே இருக்கும், உள்ளுக்குள்ள உப்பு ஜாஸ்தியாகிட்டே இருக்கும். இது சாப்பிட சாப்பிட இந்த எண்ணெய் வெளியே வருது இல்லையா, அந்த எண்ணெய் எரிவாயுவாக மாறிடும் உடம்பு சூட்டில். ஆயில் எப்பவுமே ஆவி எவாப்ரேட் ஆகி சூடாகிடும். அது என்ன பண்ணும்? இன்னும் தூங்க விடாது. எரிவாயு இல்லை, வயிறு எரியும். பெட்ரோல் வந்து இன்ஜினில் ஊற்றுனோம்னா சூடாகுறது இல்லை, அந்த மாதிரி வயிறு கபகபன்னு எரிய ஆரம்பிக்கும், பசிக்கும். அப்பவும் சும்மா இருந்தேன்னா ஏற்கனவே உப்பு ஒரு பக்கம் ஃபேட்டை தின்னுட்டு இருக்கு, இந்த எரிவாயு போய் இன்னும் திங்க ஆரம்பிக்கும். ஏற்கனவே வண்டி வந்து ஓடிட்டு இருக்குப்பா, இன்னொரு இன்ஜினை பொறுத்து அந்த இந்த என்ஜினை நீ பெட்ரோல் இப்போ ஊற்றி அந்த என்ஜினை ஸ்டார்ட் பண்ணிட்டேன்னா Two X speed.
இன்னும் வேகமாக.
இப்போ என்ன ஆகும்? முதல்ல வந்த உப்பு ஒரு பக்கம் எல்லாத்தையும் செரிச்சிட்டு இருக்கும். இந்த எண்ணெய் மறுபடியும் அந்த உப்பினுடைய செயல்பாடுக்கு ரெண்டு மடங்கு ஆயிரும். ரெண்டாவது நாள் அல்லது ரெண்டாவது மண்டலம் என்ன பண்ணணும்னா இந்த உப்புனுடைய செயல்வாக ரெண்டு மடங்கு ஆகிடும், நல்லா திங்க ஆரம்பிக்கும். இப்போ அந்த ஐயா சொன்ன மாதிரி பசித்திரு தனித்திரு விழித்திருன்னு இருந்தேன்னா ஒண்ணுமே செய்ய வேண்டாம், நீ தவமெல்லாம் பண்ண வேண்டாம், உன்னை தூங்க மட்டும் வேண்டாம்னு சொல்றேன். அந்த ரூம்குள்ள இருந்துட்டு வெளியே வராத, வெளியே மட்டும் வராத. ஏர் ஃப்ளோ கூட சும்மா காற்று லேசா வந்துட்டு போற மாதிரி வச்சுக்கோ, தப்பு இல்லை. அப்புறம் ஆக்சிஜன் வேணும்ல, அது மாதிரி வச்சுக்கோ, காத்தோட்டமா வெளியே வராத. இப்படி இருந்தேன்னா உப்பு வெளியே வந்துட்டே இருக்கும். அந்த உப்பு மறுபடியும் ஃபேட்டை சரிச்சு உப்பை வெளியே கொண்டு வந்துட்டே இருக்கும், உப்பு தண்ணியை. இப்படி நடந்துகிட்டே ஒரு சைக்கிள் இருக்கும். பக்கத்துல அந்த எண்ணெய் வெளியே வந்துட்டே இருக்கும். வெளியே வர்ற உப்பையில அந்த எண்ணெய் எரிச்சுக்கிட்டே இருக்கும். உப்புனுடைய வீரியம் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கும். சாப்பிட்டுட்டே இருக்குமா? தண்ணி என்ன ஆகும்? உடம்புல இருக்கிற தண்ணி எல்லாம்
சூடாயிடும்.
ம் அப்புறம்
எவாப்ரேட் ஆகிடும்.
அப்புறம்
உப்பு தான் நிற்கும்.
தண்ணி இருந்தா தானே கீழே போகும்.
ம்.
உப்பு ஒரு பொருளை போட்டால் டைஜஸ்ட் பண்ணிடும். உப்பு தண்ணியை போட்டால் தான் கரைச்சி ஒரு இடத்துக்கு கொண்டு போகும்.
கொண்டு
diabetes எப்படியே வரும்னு கேட்குறேன். அடிக்கடி நீர் இறங்குறது தானே.
ம்.
பசித்திருன்னு முதல் விதியை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணாவே diabetes வராது.
ம். ம்.